வணக்கம் மகளே. ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு வயது இளம் பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கு. இந்த நிலையில் தான் அந்த பெண் மூன்றாவதாக கருவுற்றிருக்காங்க. ஆனால் இந்த குழந்தை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து கடைக்கு போயிட்டு கருகலைப்பு மாத்திரையை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அதன் பிறகு அந்த பெண் மீண்டும் ஒரு முறை கர்ப்பமாயிருக்காங்க. மீண்டும் போய் கருகலைப்பு மாத்திரை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஆனால் இந்த முறை அவங்களுக்கு பாதி அளவு மட்டும்தான் வந்து கரு கலைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் சில நாட்களாக அவங்க வந்து வயிற்று வலியால் துடிச்சிட்டு வந்திருக்காங்க. இதனால் க வயிற்று வலி அதிகமாக அதிகரிக்க அதிகரிக்க அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாமல் மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை எடுத்திருக்காங்க. அப்போ மருத்துவர்கள் உடனடியாக ஸ்கேன் செய்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய வயிற்றில் ஸ்கேன் செய்து பார்க்க போது அந்த பெண்ணுடைய வயிற்றில் குழந்தையுடைய எலும்பு கூட பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இதனால் இதுக்கப்புறம் தாமதிக்கக்கூடாது, உடனடியாக அறுவை சிகிச்சை செய்து அந்த எலும்பு கூட வெளியெடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அறுவை சிகிச்சை செய்து அந்த எலும்பு கூடையும் வெளியெடுத்துட்டாங்க. தற்போது அந்த இளம் பெண் வந்து நலமுடன் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாமல் தாங்களாகவே கருத்தடை மாத்திரைகளை சாப்பிடுவது இது போன்ற விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களும் எச்சரித்திருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.